ய இதே நம் மக்தல்ல மத்த நீளாடிக்கேன்ிவா அது விட்டு நீ நன் பிரீத்திய மக பட் அந்தவா நான் எல்லா மாதாக்கத்தவ சும்னிர்வ நன்கு நன் மக யாக்கூரி கேள்த்தனா நன்கு பூரினா சும் நஷ்ட மாதிரி நீத்தி பூரினா மொசலி துவசி தின்ங்க பூரி அன்ப நீங்க நானும் ஒரான் இருக்கும் <laughs>

తడి తడి ఆ సూర్యగ కానీ ఈ నెలకి బేషన్ హెదర్ బంద్ర బాన్ కింద అష్ట మాట్తనిక హెదిరి గోబిడ్త్యా గుడ్ ఐడియా மக்கேயர்ச்சியர் எதர் இவங்க சீர்த்தி சீரித்தீங்க சூரியாக இருக்கவ ಎಷ್ಟು ನಿದ್ದೆ ಬಿಡಕತ್ತ ಇಷ್ಟ ಅವಾಜ್ ಮಾಡಾಕತೀ ಹೇಳುವಲ್ ನೋಡಿವಾ ಹ್ಮ್ ಅಡ್ಕೊಂಡ್ ಮಾಡ್ತಾನಿ ಮೊದ್ಲು ಕಣ್ಮ್ ಮುಂದ್ ಕಣದ್ ಬೇಡ ಅಡ್ಕೊಂಡ್ ಮಾಡ್ತೇನಿ ಆಮೇಲೆ ಕಣ್ಣ ಮುಂದ್ ಬರ್ತಾನಿ ಆಮೇಲೆ ತಂಡ ಹೊಡಿತಾನೆ ನೋಡ